விவகாரமாகட்டும், அனைத்தும் எப்படி இருக்கும் என்றால் அதிகமான மக்கள் அடுத்தவருக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொந்தரவு தரக்கூடியதாக இருக்கிறது, பெரிய தொல்லை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நேசம் பாராட்டும் தன்மை வந்தால்தான் என்னாகும், நலம் நாடுவது, அந்த நலம் சிந்தனையே ஒரு மனிதனுக்கு வரும். அதை பற்றி நபிகள் நாயகம் கூறுகிறார்கள், லா மூமினு வல்லாஹு லா மூமினு லா மூமினுன். எத்தனை தடவை? 3 தடவை கூறுகிறார்கள், லா மூமினு லா மூமினு. உடனே சஹாபாக்கள்லாம் வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, கீழமன் யார சூறலா, யார சொல்றீங்க? நம்பிக்கை கொள்ளவில்லை, நம்பிக்கை கொள்ளவில்லை, அல்லாஹ் மீது ஆணையாக இவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. என்ன நம்பிக்கை கொள்ளவில்லை கூறுகிறார்கள் நபிகள் நாயகம், காலல்லதி லா யுமினு ஜாரஹு பவாஇகிஹி. அவர்கள் யார் என்றால் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தராமல் இருப்பானே அவன்தான் மூமீன். அவனுடைய நல்ல விஷயம் அவன்கிட்ட இருந்து நம்ம பாதுகாவல் பெறுவோமே அவன்தான் மூமீன். அவன் அவனால் நமக்கு தொல்லை இருக்கக்கூடாது, அவன்கிட்ட இருந்து நமக்கு பாதுகாவல் இருக்கணும். பக்கத்துல இருக்கிறாரு நல்ல மனுஷன் என்ற ஒரு சிந்தனை வரணும். அப்படி வரவில்லை என்றால் அவன் யார் என்று கேட்டால் லா மூமினூன், அவன் வந்து நம்பிக்கையே கொள்ளணும். எதோட எதை சேர்க்கிறாங்க பாருங்க. அப்ப பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நலம் நாடுவது எந்த அளவுக்கு என்றால் பெரிய பெரிய வசனங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவாங்க. அந்த அளவுக்கு கடும் வார்த்தைகளால நமக்கு எச்சரிக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து ஒரு செய்தியில் கூறுறாங்க, மன்கான யூமினு பில்லாஹி, நம்பிக்கை கொண்டவர்கள் யார் தெரியுமா? பில் யௌமில் ஆகிர், இறுதி நாளையும் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் ஃபலா யூதி ஜாரஹு, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டாருக்கு தொந்தரவு தராமல் இருப்பார்கள். தொந்தரவுனா எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு? ஏக தொந்தரவு. பாட்டை போடுறாங்க, கூத்த போடுறாங்க, சத்தம் என்றால் தனக்களவுக்கு இல்லை, அடுத்தவர்களுக்கு தொந்தரவு, அதை பத்தி அவர்களுக்கு கவலையே இல்லை. பக்கத்துல இருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு தொல்லையா இருக்குமே, ஒரு ஹார்ட் பேஷண்டா கூட இருப்பாங்களா, சரி நல்ல திரகாற்றமா இருந்தாலும் தூங்குவாங்க, ஓய்வு எடுப்பாங்க, எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அது இல்லாமல் துணிஞ்சு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மூமின் இருக்கக்கூடாது. இது எப்படின்னா அண்டை வீட்டுக்காரங்க யாருக்கெல்லாம் முக்கியம் இல்லை. முஸ்லீம் அண்டை வீட்டுக்காரர் ஒரு இந்துவா இருப்பார், ஒரு கிறிஸ்தவரா இருப்பார், அந்த சமயத்துல யூதர்களா இருந்தாங்க, யாரா வேணாலும் இருப்பாங்க. அது ஒரு நாஸ் மனிதன், அது யாரா இருந்தாலும் எனக்கு நமக்கு சட்டம் என்ன, நமக்கு அப்படித்தான் சொல்லப்படுது, பன்மையா சொல்லப்படுது, முஸ்லீமை பார்த்து சொல்லப்படல. ஒரு மூமின் எப்படி நடந்துக்கிறோம் தான். பக்கத்து வீட்டுல மூமின் இருக்கானாங்கிறது நமக்கு.